Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாப்பிள்ளை மல்லி செடி. இந்த செடியில் வந்து மழை விழுந்தோடனே நிறைய துளிர்கள் தளிர்த்து வந்திருக்கு. நிறைய கிளைகள், புது புது கிளைகள் நிறைய வந்திருக்கு. ஒவ்வொரு கிளையிலையுமே இப்போ மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. மும்மூணு மொட்டுகள் இருக்குது ஒவ்வொரு கிளையிலையுமே. இங்கே பாருங்கள், மும்மூணு மொட்டுக்கள் இருக்குது. இப்போ கொஞ்சம் வெயில் அடித்தோடனே கொஞ்சம் மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய செடிகள் வந்து ஓவராக மழை பெஞ்சதுனால இலைகள்லாம் ஒரு மாதிரி மஞ்சள் அடிச்சிட்டு கத்திரிக்காய் செடிகள்லாம் ரொம்ப வேஸ்ட்டாக போயிட்டு மழை அதிகமாக பெஞ்சதுனால. ஆனால் இது வந்து நல்லா சூப்பராக துளுத்து வருது. அடியிலேருந்து வேறு தண்டுலேருந்து புது கிளைகள் வந்து வந்திருக்கு அடி தண்டுலேருந்து. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இதுலேயுமே மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். மும்மூணு மொட்டுக்கள் எல்லா இதுலேயுமே மும்மூணு மொட்டுக்கள் இருக்குது. இதுக்கு உரம் வந்து புளிச்ச மாவு, தயிர் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்கேன். வேறு ஒன்றும் கொடுக்கல. மழை பெய்கிறதுனால ஒன்றுமே கொடுக்கல உரங்கள். ஆனாலும் செடியோட வளர்ச்சியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கிளைகள் வச்சு மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்கு. இது வந்து அன்சீசன், அதாவது மல்லிகைப்பூ வந்து வெயிலுக்கு தான் பூக்கும், வெயிலுக்கு தான் மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். ஆனால் இப்போ அன்சீசன்லேயும் அது பூத்துட்ருக்கு. மாப்பிள்ளை மல்லி செடி வந்து பூத்துட்ருக்கு. இதுக்கு உரங்கள் வந்து மண்புழு உரம் கொடுக்கலாம். அப்புறம் அந்த கிச்சன் வேஸ்ட்டு, கிச்சனை அந்த கம்போஸ்ட் பண்ணியும் கொடுக்கலாம். இல்லாட்டி அந்த காய்கறி வேஸ்ட்டை வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு அது செடிகளுக்கு உரமாக நாளடைவில் மக்கி செடிகளுக்கு உரமாக போய் சேர்ந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இதுலேயுமே மொட்டுக்கள் இருக்குது. செடி வந்து எவ்வளவு பசுமையாக இருக்குது பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது. இதுக்கு காரணம் வந்து ஒன்று மழை விழுந்தது, மழை பெஞ்சது. மழை தண்ணிக்கு வந்து அவ்வளவு மழை தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதில் எவ்வளோ மொட்டுக்கள் வந்து ஒவ்வொரு கிளையிலையுமே மொட்டுக்கள் ஒரு 10-12 மொட்டுக்களாவது இதில் இருக்கும், அந்த செடியில் இருக்குது. அதே மாதிரி இருவாச்சி மல்லிலையும் இப்போ நிறைய புது கிளைகள் எடுத்து வருது. இது வந்து பன்னீர் ரோஜா, லைட் பிங்க் பன்னீர் ரோஜா. இதுவும் மழை பெஞ்ச பிறகு நல்லா தழுத்து நிறைய மொட்டுக்கள் வந்து 3 மொட்டுகள் இருக்குது இந்த செடியில். இப்போதைக்கு 3 மொட்டுகள் இருக்குது. பூக்கள் பூத்துக்கிட்டே தான் இருக்குது. 1 2 பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது. இந்த செடி வந்து நல்லா ஹைட்டு கொடுத்துருக்கு, ஹைட்டாக இருக்குது. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும். வந்த பிறகு வேணால் நம்ம பதியம் போட்டு பார்க்கணும். இன்னொரு டார்க் ரோஸு அந்த இதை வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன் பன்னீர் ரோஜாவை. ஆனால் வாடாமல் இருக்குது. எப்படி வருதுன்னு தெரியல, துளுத்து வருதான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you. Happy gardening.